எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்கார அண்ணன் பார்த்தீங்கன்னா அந்த அக்காட்ட சண்டை பண்ணிக்கிட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எங்களையெல்லாம் பஞ்சாயத்து கூட்டிகிட்டு போய் நிறுத்தி வச்சிருந்தாரு. என்னம்மா நடந்துச்சுன்னு எங்கள் அம்மா வந்து அந்த அக்காட்ட கேட்கும்போது, குழம்பு வைக்கலையான்னு எதுக்கு வந்து என்கிட்ட கேட்குறான், அவனுக்கு ஃபஸ்ட்டாக வேணா போய் மூடிட்டு போட்டு திங்க வேண்டியதானே, குழம்பெல்லாம் நான் ஆக்க மாட்டேதுக்கு மேலே பழைய சோறு தான் அவனுக்கு இனிமேல் அப்படின்னு சொல்லி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு விருக்குன்னு கிளம்பி உள்ளே போயிட்டாங்க. என்ன நினச்சின்னு இந்த ஆள்கிட்ட விசாரித்து பார்த்தா கிட்டத்தட்ட குழம்பு வைக்கலையான்னு மனைவி கிட்ட கேட்டுக்கிறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அக்கா ஏற்கனவே முறத்தாலேயே அவரை அடித்து ஊட்ட விட்டு துரத்துட்டு இருக்குது. என்ன நினச்சின்னு முழுசாக பார்ப்போம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்கார அக்கா பேர் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி. அவங்க வீட்டுக்காரர் பேர் பார்த்தீங்கன்னா கதிரேசன். அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே கார வேலைக்கு தான் போகிறாங்க. இன்றைக்கின்னு பார்த்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேர்த்தையும் அந்த மேஸ்திரி பார்த்தீங்கன்னா தனித்தனியாக இடத்துக்கு வேலைக்கு கூட்டிகிட்டு போயிட்டாரு. இன்றைக்கின்னு பார்த்தா அந்த அண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா அரை நேரத்துலேயே வேலையை முடிஞ்சு போச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா அங்கே அவர் வேலை செய்கிற இடத்துல கல் வராதனால எப்போ இன்றைக்கி வேலை அவ்வளோதான், நீ வேணால் வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு காலைல வா, நேரமாக உனக்கு வேலை போட்டு தரேன் அப்படின்னு மேஸ்திரி சொல்ல இவருக்கு செம்ம டென்ஷன் ஆகி போச்சு. பாவம் நல்ல மனுஷன் தான், ஆனால் இவர் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை. என்ன வீட்டில் வந்து கொஞ்சம் வாய் விடாமல் கம்முன்னு இருந்துக்கலாம். என்ன நினச்சின்னு முழுசாக சொல்கிறேன். இவர் மேஸ்திரி அப்படி சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஷன் ஆகிட்டார். ஐயோ ஆனால் இல்லைண்ணா நாளைக்கு வேறு குழு கட்டணுண்ணா, காசு கூட இல்லைண்ணா சுத்தமாக அப்படின்னு சொல்ல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சரி வேணா இந்த சம்பளத்தை கூட நான் தந்துடுறேன்ப்பா அப்படின்னு ஆறு நேரம் சம்பளத்தையை கையில் வாங்கிட்டு இவர் பார்க்கல விறுவிறுன்னு வீட்டுக்கு வந்துக்கிறாரு. வீட்டில் வந்தோடனே இந்த அக்காவும் வேறு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்களா, இந்த அக்கா தனியாக வேலைக்கு போயிட்டாங்களா, அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஆளுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. இவரும் டிவி கிவியெல்லாம் போட்டு பார்த்துக்கிறாரு, ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியல. சரி இன்றைக்கி ஒரு நாளைக்கு இப்போ போய் தான் ஒரு கட்டிங்கை தான் அடிச்சுட்டு வரலாம் அப்படின்ட்டு ஒயின் ஷாப் பக்கம் ஒதுங்கி இருக்கிறாரு நம்ம ஆள். அங்கே போன உடனே அந்த ஆறு நேரம் சம்பள காசு ஐநூறுரூவாயும் சரக்கு அடிச்சே காலி பண்ணிட்டார் தலைவர். இந்த அக்கா பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அஞ்சு மணிக்கு வீட்டில் வந்து பார்த்துக்கிறாங்க. வீட்டில் ஆளை காணோம். என்ன அந்த மேஸ்திரி நம்மக்கிட்ட அரை நேரத்தில் வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்டேன் அப்படின்னா இங்கே வந்து பார்த்தா இவன் ஆளை காணோம், எங்கே போய் சத்தான்னு தெரியலையே, சம்பளம் வேறு கையிலே கொடுத்துட்டுன்னு வேறு மேஸ்திரி சொல்லிட்டு போனானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த அக்கா அறக்க பறக்க தேடிட்டு பக்கத்தில் இருக்கவங்கிட்ட கேட்க ஆரம்பிச்சுக்குது. இல்லைம்மா என்னம்மா மத்தியானம் ரெண்டு மணிக்கு இங்கே தான் சுற்றிட்டு இருந்தான், எங்கே போனான்னு தெரியலையே அப்படிங்கும்போது சரி எங்கே எங்கே போய் தொலைஞ்சிருப்பான், காசு இருக்கிற வேலை செலவு பண்ணிட்டு வா வந்து தான் நான் நைட்டு வரட்டு அவனை இன்றைக்கி பேசிக்கிறேன், எங்கே போயிருப்பான், சாரா கடைக்கு தான் போயிருப்பான். இந்த அக்கா அப்பயே கண்டபடி பேசிட்டு வீட்டில் போய் படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா சாப்பாடெல்லாம் செய்யலை, அந்த அக்காவுக்கு மட்டும் சேமியா வாங்கிட்டு வந்து நீட்டாக கிளறி சாப்பிட்டு இவன் பட்னியாக கிடந்து சாப்பிட்டு இருந்த நாய் காசு செலவு பண்ணுறதுக்கு தெரியுது, உனக்கு பேரை போய் குடிக்கிறதுக்கு தெரியல, நான் என்ன மயிருக்கு இவனுக்கு போய் குழம்பா கேட்குதுன்ட்டு ஒரு கோவத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அக்கா சமைக்காமல் படுத்து தூங்கிட்டாங்க. நம்ம தலைவர் பார்த்தீங்கன்னா எட்டு மணி வாக்கில் புல் டக்கரில் வந்து ஏ எப்போ புள்ள வேலையிலேருந்து வந்த அப்படிங்க, நான்லாம் எப்பயோ வந்துட்டேன், நீ எங்கடா போய் செத்த அப்படிங்க அந்த அக்கா. நான் எங்கே போய் செத்தனா என்னடி என்னைய பார்த்து இப்படி பேசுகிறேன்ட்டு அப்பயே ரெண்டு பேர்த்துக்கும் வாக்குவாதம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆள் ஐயோ நம்ம வேறு சரக்கு அடிச்சுக்கிறோம், எதுக்கு விட்டு கொடுத்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி பேசுனதெல்லாம் போட்டோம், சரி போய் எனக்கு சோறு போடு பசிக்குது அப்படின்னு இருக்கிறாரு. சோறு ஆக்கல ஒரு மயிறு ஆக்கல, போய் பழைய சோறு இருக்குது மூடிட்டு போய் கரைச்சி குடி அப்படின்னு சொல்லிக்குது இந்த அக்கா. என்னடி சொன்ன, சோறாக்கலையா? ஏடி நான் மாடு மாதிரி உழைச்சி நான் உனக்கு போடுறது இல்லாமல் எனக்கு சோறு கூட ஆக்கி போட மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து இந்த ஆள் கத்திட்டு கிடக்க. இங்கே பாருங்கள், அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம் வந்து இந்த நியாயத்தை கேளுங்க. நான் ஒரு ஆம்பளை இல்லையா, நான் போய் சோறாக்கி திங்க முடியுமா? இவன் எனக்கு சோறு கூட ஆக்கி போட மாட்டேங்கிறா, அதனால் நான் இவளை டைவர்ஸ் பண்ண போகிறேன். இவங்க அம்மாளுக்கு ஃபோனை பண்ணி வர சொல்லுங்கள். இன்றைக்கி பாரு ரெண்டில் ஒன்று வேடிக்கை நடக்குது. எனக்கு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நீ சோறு ஆக்கலைன்னா நடக்கிறதே வேறு. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற, உன் இஷ்டத்துக்கெல்லாம் நம்மளால் விட முடியாது அப்படி இப்படின்னு குவா குவான்னு வெளியே கத்திக்கிட்டு இருந்தார். சரி சரி இங்கே வாங்க நான் பேசிக்கலாம் அப்படின்ட்டு இருந்தாக்கா உள்ளே கூட்டிகிட்டு போய் பார்த்தீங்கன்னா, ஏன்டா எங்கடா போனேன், ஆ காசு எங்கடா அப்படின்னு கேட்கும்போது, காசு தான் நான் செலவு பண்ணுறேன்னு தெரியுதுல்ல, மன்னிச்சிக்க இன்றைக்கி ஒரு நாளைக்கு விட்டுரு. ஏன்டா மயிரப்பிடிங்க காலங்காத்தால குழுவுக்காரன் வந்தால் அவன் என்னை தாண்டா செருப்பில் அடிக்கிற மாதிரி கேட்பான், நீ ஏன்டா இப்படி சாவ மாட்டாமல் தெரியுது குடிச்சுவிட்டு அப்படின்னு உள்ளே அந்த அக்கா பச்சை பச்சையாக பேச, இந்த ஆள் எகுத்து எகுத்து பேசிகிட்டு இருக்க அந்த அக்கா செம்ம டென்ஷனாகி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் முறம் ஒன்று வச்சுருந்தாங்க. அந்த முறத்தை எடுத்து இவனை இதுக்கு மேலே விட்டா சரிப்பட்டு வராதுன்னு கிட்டத்தட்ட அந்த மனுஷனோட கையை முறுக்கி பிடிச்சிட்டு முறத்துலேயே நாலு சாத்து நறுக்கு நறுக்குன்னு சாத்திட்டாங்க. இந்த ஆள் பார்த்தீங்கன்னா ஐயோ அம்மா என்னை காப்பாற்றுங்க, அடித்து கொல்றா கொல்றான்ட்டு அக்கமக்கம் இருக்கிறவங்கெல்லாம் க கூ கூப்பிட்றதுக்கு வெளியே கத்திக்கிட்டே ஓடியாந்தார். அப்புறம் பார்த்தீங்கன்னா அக்கமக்கம் இருக்கிறவங்கெல்லாம் வந்து ஏன்டா எதுக்குடா இப்படி கத்துற, ஐயா நீ அடித்து கொல்ற என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்கமக்கம் இருக்கிறவங்கெல்லாம் நியாயம் சொல்ல ஆரம்பித்தார். அந்த அக்கா பார்த்தீங்கன்னா அந்த அக்காவோட நியாயத்தையும் சொல்ல ஆரம்பித்தாங்க. ஏங்க நாளைக்கு குழுவுக்காரன் வருவான், நானே ரெண்டாயிரரூவா காசு பத்துறேன்னு முழிச்சிக்கிட்டு கிடக்குறேன். இவன் பார்த்தீங்கன்னா அரை நேரம் வேலைக்கு போயிட்டு வந்து மயரா போச்சுன்னா அந்த காசில் போய் சாராயத்தை குடிச்சுட்டு வந்து என்னை சோறாக்கலை வெங்காயம் ஆக்கலைன்னு கேட்டுட்டு இருக்கிறான். இந்த நியாயத்தை நீங்களே சொல்லுங்கள், நான் எனக்கு இருக்கிறதா சாவறதா, இவன் கூட நான் எத்தனை நாளைக்கு இந்த இலவு எடுக்கிறதுன்னு இந்த அக்கா ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்கா. அந்த ஆள் பார்த்தீங்கன்னா ஏங்க நான் டெய்லியுமே குடிக்கிறேன், நான் என்றைக்கா ஒரு நாள் இன்றைக்கி கொஞ்சம் அசதியாக இருந்தது, வேலையை வேறு இல்லைன்ட்டாங்க, அதில் தான் குடிச்சுவிட்டேன், கொஞ்சம் மன்னிச்சு எனக்கு சோறு மட்டும் ஆக்கி போட சொல்லுங்கள், நான் இதுக்கு மேலே தப்பு பண்ண மாட்டேன். உள்ளே போனால் விளக்கு மாத்துலேயே அடிக்கிறா, முறத்துலேயே அடிக்கிறா, கையில் கிடைக்காது எது கிடைச்சாலும் எடுத்து அடிச்சு போடுறாங்க. நான் சொன்னால் நீ நம்ப மாட்டேன் மாமான்னு பக்கத்தில் இருந்த அவங்க மாமாட்ட நியாயத்தை சொல்லிகிட்டு இருந்தார். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த அக்கா என்னடா நல்லவனாட்டம் நடிக்கிற, அவங்க மாமக்காரர் தான் என்ன பயந்துக்குவோமா, உனக்கு சோறும் இல்லை ஒரு மயிரும் இல்லை, நீ என்றைக்கு போய் சம்பாதிச்சு நீ மறுபடியும் சாயந்தரம் எனக்கு கொண்டாந்து காசு தரியா அந்த அன்றைக்கி தான் நான் சோறாக்குவேன், இல்லைன்னா யாரவே எவன் உனக்கு சப்போர்ட் பண்ணுறானோ அவனுங்களை வந்து மூடிட்டு ஆக்கி போட சொல்லி தின்னுபிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா சும்மா முடியை இழுத்து கட்டிக்கிட்டு அந்த அக்கா பாக்கில் போயிட்டே இருந்தது. அதாவது பார்த்தீங்கன்னா சாராயம் குடிக்கிற புருஷனுக்கெல்லாம் இந்த மாதிரி நாலு நாளைக்கு பண்ணால் எவனுமே சாராயம் குடிக்க மாட்டான்.